கண்ணெதிரே தோன்றினாள்.
காயத்ரி, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சுத்தமா புரியல. நீ டென்ஷன்ல இருக்க, அதனால திட்டிட்ட. நான் எதுவும் மனசுல வச்சுக்கல. இப்போ உன் முகத்தை பார்த்தாவே ரொம்ப டயர்டா இருக்கு. ஜூஸ் குடிக்க சொன்னனே, குடிச்சியா?
எதுக்கு? என் வயித்துல இருக்கிற கருவை கலைக்கிறதுக்கா?
ஆ, நீ என்ன சொல்ற? நான் ஏன் உனக்கு அப்படி பண்ண போறேன்?
ப்ளீஸ், நடிச்சது போதும். நீயும் ஒரு பொண்ணு தானே? என் நிலைமையில நீ இருக்கிறப்ப உனக்கு யாராவது இப்படி பண்ணா உன்னால தாங்க முடியுமா?
ஹே, அந்த ஜூஸ் குடிச்சா கரு கலைஞ்சு போயிடும்னு உனக்கு யார் சொன்னா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு அபார்ட் ஆகணுங்கிறதுக்காக நீ மருந்து கலந்தியா இல்லையா? கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. இல்லனா இங்க நடக்கிறதே வேற மாதிரி இருக்கும்.
ஹே, ஆமாண்டி, அந்த ஜூஸ்ல உனக்கு அபார்ஷன் ஆகணுன்றதுக்காக தான் நான் மருந்து கலந்து கொடுத்தேன். இப்ப என்ன பண்ணுவ? உன்னால என்னடி பண்ணி கிழிக்க முடியும்?
என்னோட அக்கா சக்தி கரெக்டா தான் சொல்லிருக்காங்க. அந்த அனிதாவும் இந்து மேடமும் எது கொடுத்தாலும் சாப்பிடாத, அவங்க வயித்துல இருக்கிற கருவை கலைக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அது அப்படியே நடக்குது.
பாத்தியா அனிதா, அந்த வேலைக்காரி எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இவளுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. ஏய், உன் வயித்துல வளர்ற குழந்தைய அந்த வேலைக்காரி சக்தி, அதான் உன்னோட அருமை அக்கா, உன்னை அவ இப்ப வேணா காப்பாத்திருக்கலாம். ஆனா எல்லா நாளும் எல்லா நேரமும் அவ உன்னை காப்பாத்திட்டே இருக்க முடியாது. இனிமே நாங்க அடிக்கிற அடியில துண்ட காணோம் துணிய காணோன்னு உன்னை ஓட வைக்கிறோண்டி.
உங்க ரெண்டு பேருக்கும் நான் மறுபடியும் சொல்றேன், என்ன நீங்க எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலும் நான் தாங்கிப்பேன். ஆனா உங்களால வயித்துல வளர்ற என் குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சு, அப்புறம் இந்த காயத்ரி கொலைகாரியா மாறக்கூட தயங்க மாட்டா.
ஏய்,
என்ன உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட அம்மா முன்னாடியோ அனிதா முன்னாடியோ குரல் ஒசத்தி பேசுவ?
சந்தோஷ், அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஏய், எதை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லடி. என்னோட அம்மாவோ அனிதாவோ தப்பே பண்ணியிருந்தாலும் இந்த வீட்ல அவங்களுடைய குரல் மட்டும்தான் சத்தமா கேட்கும். நீ பண்ற அட்டூழியத்தை எல்லாம் தட்டி கேட்க யாரோ இல்லைன்ற திமிர்ல தானே இப்படி எல்லாம் ஆடிட்டு இருக்க. முதல்ல உனக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம ரூம்ல வச்சு லாக் பண்ணாதாண்டி நீ எல்லாம் அடங்குவ.
வேணாம் சந்தோஷ், சந்தோஷ் சொன்னா கேளு.
வாடி வாடி, ஏய் வாடி, வா
சந்தோஷ், சந்தோஷ் வேண்டாம், சொன்னா கேளு. சந்தோஷ், சந்தோஷ் வேண்டாம், சந்தோஷ் விடு. சந்தோஷ் ப்ளீஸ் சொன்னா கேளு, விடு.
வான்றல.
சக்தியோட கேரக்டரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா சுச்சுவேஷன்லேயும் அவ ரொம்ப கரெக்டாக தான் இருந்திருக்கா. சுற்றி இருக்கிற மற்றவங்க தான் அவளை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கூட பிறந்த அண்ணன் என்னையவே கம்பெனியோட ஆனுவல் பார்ட்டியில் வீடியோ போட்டு அசிங்கப்படுத்த பார்த்தான் அந்த சந்தோஷ். அதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்து விஷாலினி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான். அப்போ எனக்கு தெரிஞ்ச சக்தி சொல்கிறதுல கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மை இருக்கும். இதில் நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்.
அத்தை, என்ன ஆச்சு? எதை பத்தி இவ்ளோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல அனிதா, இங்க இருந்து நீ காயத்ரிக்கு ஜூஸ் கொடுத்த, ஆனா எங்கேயோ இருக்கிற சக்தி அத கரெக்டா தடுத்து நிறுத்துறா.
ஆமா அத்தை, நானும் அந்த ஷாக்கிங்ல இருந்து இன்னும் வெளி வராம தான் இருக்கேன். பார்க்கதான் அந்த சக்தி ரொம்ப அப்பாவி மாதிரி இருக்கா. உண்மையை சொல்லணும்னா அவ நம்மளை விட பெரிய கிரிமினலா இருக்கா அத்தை.
அனிதா, நீ சொன்ன மாதிரியே கிரிமினல்ல ரெண்டு விதம்.
ம்
ஒண்ணு, நல்லத பத்தி மட்டுமே நினைச்சு நல்லது மட்டுமே செய்யற கிரிமினல். ஆ, இன்னொன்னு கெட்டதை நினைச்சு கேடு கெட்ட வேலையை மட்டுமே செய்யக்கூடிய கிரிமினல். இதுல அந்த சக்தி முதல் ரகம்னா நாம ரெண்டாவது ரகம்.
அத்தை, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
ஜூஸ் மேட்டர் சொதப்பிடுச்சு, அதனால இப்ப என்கிட்ட ஒரு செம்ம பிளான் இருக்கு.
என்ன பிளான் போட்டிருக்கீங்க?
அனிதா, அந்த காயத்ரி ரூம்ல இருக்க மேட்டுக்கு அடியில நிறைய கோலி குண்டா கொட்டி வச்சிருக்கேன். அவ யதார்த்தமா நடந்து வரும்போது அதுல மட்டும் கால் வச்சானா அவ நேரா செவுத்துலயோ இல்ல எங்கேயாவது மோதி கீழே விழுந்துருவா.
ஐயோ சூப்பர் அத்தை, இது புதுசா இருக்கே. ஆனா ஒருவேளை அவ காலை வச்சு நீங்க சொன்ன மாதிரி நடக்காம போச்சுன்னா என்ன பண்றது?
நீ யோசிச்ச மாதிரியே நானும் யோசிச்சேன். அதனாலதான் அவ ரூம் முழுக்க மாப் போட்டு தர ஃபுல்லாவே ஈரமாக்கி வச்சிருக்கேன். அப்படியே வழுக்கி விட்டா கூட நேரா அவ கட்டில் மேலதானே மோதுவா. கன்சீவா இருக்கிற காயத்ரிக்கு வயித்துல அடிபட்டுருச்சுன்னா கரு கலைஞ்சு போயிரும். நாம நினைச்சதும் முடிஞ்சிரும். அப்புறம் என்ன, அடுத்தது ஹாஸ்பிட்டல் சீன் தான்.
ஏய் நில்லு, உங்கள்கிட்ட நான் பேசணும்.
இங்க பாரு, நான் இப்ப இருக்கிற மைண்ட் செட்டுக்கு முதல்ல யார்கிட்டயும் பேசுறதுக்கே ரெடியா இல்ல. இருக்கிற கடுப்புல தேவையில்லாம நீ ஏதாவது பேசி என்ன காண்டாக்காத. நான் வரேன்.
டேய், என்னடா நடக்குதுங்க? கவிதா காட்டின போட்டோ வீடியோ எல்லாம் உண்மையா? உனக்கும் காயத்ரிக்கும் என்ன சம்பந்தம்? அவ வயிற்றுல வளர்ற குழந்தை உன்னோடதா? சொல்றா, உண்மைய சொல்லு.
ஆமா, என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? பாக்குற பொண்ணுங்க எல்லாரையும் ஏமாத்துற பொறிக்க மாதிரி தெரியுதா?
டேய், நான் சொல்லனாலும் நீ பொம்பளை பொறுக்கி தாண்டா. பொம்பளை விஷயத்துல பொறுக்கித்தனம் பண்ண ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை ஆஃபீஸை விட்டு அடிச்சு துரத்துனேன். என்ன மறந்துட்டியா?
ஹேய், நீ யார் சொல்லி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. இங்க பாரு, உனக்கு வேணா அந்த சக்தி பெரிய ஒசத்தியா இருக்கலாம். ஆனா அவ சொல்றது அப்படியே வேதவாக்கா இருக்கலாம். ஆனா அவ எப்படிப்பட்ட கேடு கெட்டவன்றது எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்டா. இந்த பாரு, நீ அடிக்கிறது எனக்கு ஒன்னும் அசிங்கம் கிடையாது. ஆனா அதுவே நான் திரும்ப செஞ்சா அதை விட அசிங்கம் உனக்கு வேற எதுவும் கிடையாது.
மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு முதல்ல உன் வாழ்க்கையில என்ன நடந்திருக்குன்னு தேடிப்பாரு. ஒருத்தனுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல நீ யோகியனான்னு யோசிச்சு அப்புறமா அட்வைஸ் பண்ணு. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருக்கேன். இன்னொரு தடவை தேவையில்லாம என் ரூட்ல குறுக்க வந்த கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், அசிங்கமா போயிடும்.
அனிதா, என்னோட மொத்த வயித்தெரிச்சலும் சேர்ந்து இன்னைக்கு அந்த வேலைக்காரியோட தங்கச்சிய என்ன பாடுபடுத்த போகுதுன்னு மட்டும் பாரு.
கண்டிப்பா அத்தை, வார்த்தைக்கு வார்த்தை என் வயித்துல சந்தோஷோட வாரிசு வளருது வளருதுன்னு சொல்லியே நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டு இருக்கான். அவ இன்னைக்கே கீழே விழறதுல அபார்ஷன் ஆகணும். அப்பதான் அந்த சக்தியோட திமிரு அடங்கும்.
அனிதா, இவளுகளுக்கு மட்டும் நாம பாவ புண்ணியம் பார்த்தோம் நாமளா நல்லாவே இருக்க முடியாது. அந்த கவிதாக்கு ஹாலிடே ஃபங்க்ஷன் நடந்தப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்தாலே ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அதெல்லாம் நிச்சயமா இவளுங்களோட பிளான் தான்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா அனிதா, கவிதாவோட கைக்கு மெகந்தி போட வந்த அந்த பர்தா போட்ட பொண்ணு அது வேற யாருமே இல்ல, அந்த சக்தி தான். அதே மாதிரி கவிதாவை செக் பண்றதுக்கு ஒரு டாக்டர் வந்தால, அதுவும் வேற யாரும் இல்ல, இதோ காயத்ரி தான். இவளுக ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு என் கண்ணுல மரண பயத்தையே காமிச்சாளுக. கவிதாவுக்கு விஷ ஊசி போட்டிருக்கோன்னு சொல்லி என்ன கால்ல விழாத குறையா கெஞ்ச வச்சாங்க தெரியுமா? எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் அந்த சக்தி இந்த கல்யாணத்தை மட்டும் நீயா நிப்பாட்டலனா நானே நிறுத்தி காட்டுவேன், காயத்ரியோட கழுத்துல சந்தோஷ தாலி கட்ட வைப்பேன்னு சொல்லி என்கிட்ட சவால் விட்டு மிரட்டினா.
ஐயோ, அது எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கும்போது என்னோட ஆத்திரத்தையும் கோபத்தையும் என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல தெரியுமா?
இவ்ளோ வேலை பார்த்திருக்காங்களா? இதுக்கப்புறம் இவங்களோட விஷயத்துல நம்ம போனா போதுன்னு விட்டுட்டோம். நம்ம மொத்த சொத்தையும் ஆட்டைய போட்டாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்ல.
ஏய் ம் காயத்ரி வரா.
காயத்ரி,
ஷோ,
போச்சு.
பாத்து வா.
உங்க அம்மாவ
நடந்து வரும்போது தரைய பார்த்து நடந்து வரணும். ஏதோ ஞாபகத்துல எங்கேயோ பார்த்து நடந்து வரக்கூடாது. ஏற்கனவே இந்த வீட்ல இருக்கிற டென்ஷன்ல நீ கீழே விழுந்து மறுபடியும் ஏதாவது புதுசா ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாத. நீ பார்த்து பொறுமையா போ.
இல்ல மேடம், நான் சரியாதான் நடந்து வந்தேன். எப்படி ஸ்லிப் ஆச்சுன்னு தெரியல.
முதல்ல ஒரு விஷயத்த சொன்னா அத நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேளு.
வா.
எல்லாத்துக்கும் இப்படி வார்த்தைக்கு வார்த்தை கேள்வி கேட்டுக்கிட்டே. அண்ணி அண்ணி பார்த்து வாங்க.
என்னன்னு தெரியல ருத்ரா, நார்மலா தான் நடந்து வந்தேன், திடீர்னு கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. நாங்க நல்லா இருக்க கூடாதுன்னு இந்த வீட்ல யாரோ சூனியம் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணி, பிரியா கிட்ட சொல்லி ஒழுங்கா மாப் போட சொல்லுங்க. ஈரம் அப்படியே இருக்கு, காயல, அதனாலதான் வழுக்கி இருக்கு. அப்புறம் அண்ணி, நான் மட்டும் இப்போ இவளை வந்து பிடிக்கலன்னா காயத்ரி நேர கீழே விழுந்து இவளுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும். அப்படி நடந்துச்சுன்னா யாரு அண்ணி பொறுப்பு?
அதான பார்த்தேன். என் மம்மி இருக்கிற வரைக்கும் இனி ஒரு பிளானும் போட முடியாது. அவ கீழே வழுக்கி விழுந்து அவ வயித்துல இருக்கிற கரு கொலைன்னு தானே இவ்வளவு வேலை பார்த்து வச்சது. கரெக்டா மம்மி வந்து சொதப்பிட்டாங்க.
நம்ம யாரையெல்லாம் இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ரூபத்துல காப்பாத்தி விடுறதே இந்த ருத்ரா தான். அவ வயித்துல வளர்ற குழந்தைய கலைக்க பிளான் போட்டா எல்லாத்தையும் சொதப்பிட்டா.
அண்ணி,
ஆ
எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆ
இந்த மாதிரி நேரத்துல காயத்ரிய பத்திரமா பாத்துக்கோங்க. பிரெக்னண்டா வேற இருக்கா. இப்படி இவ கீழே விழுந்து இவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் நம்மளதான் சந்தேகப்படுவாங்க.
ருத்ரா, இவளை இன்னுமா நீ நம்பிட்டு இருக்க? வேணும்னே சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி நிறைய நாடகம் போடுவாளுக. இவளுக்கும் இவளோட அக்கா சக்திக்கும் சொல்லியா கொடுக்கணும்.
ஆமா மம்மி, அத்தை சொல்றதும் கரெக்டு தான்.
அனிதா, நீ இப்படி பேசுறது ரொம்ப தப்பு. அனிதா, யாரு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக நம்ம வீட்ல ஒரு தப்பு நடக்க கூடாது. ஏற்கனவே நம்ம குடும்பத்துல நடந்த விஷயங்களை சுத்தி இருக்கிறவங்க ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த பொண்ணுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது தப்பா ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாம தானே பதில் சொல்லணும். எல்லாருமா சேர்ந்து என்ன அந்த நிலைமைக்கு ஆளாக்கிடாதீங்க.
மேடம், உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
எழுந்துரு, எழுந்துருமா.
ப்ளீஸ் மேடம், நான் சொல்றது நீங்களாவது நம்புங்க. உண்மையிலேயே என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா சந்தோஷ் தான். வார்த்தையால எல்லாரும் என்னை இப்படி சாகடிக்கிறத விட நீங்களே கூட என்னை கொன்னுடுங்க மேடம். ஆனா நான் சொல்றதை மட்டும் ப்ளீஸ் மேடம் நம்புங்க மேடம்.
இத பாரு, இந்த கால்ல விழுறது, இந்த மாதிரி அழுது பேசுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உன் நிலைமையில எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நான் இப்படிதான் உதவி பண்ணிருப்பேன். டேய் சந்தோஷ்,
அத்த
வாடா இங்க.
சொல்லுங்க அத்த.
இங்க பாரு, நீயும் இவளும் எங்க பாத்தீங்க, எப்படி பேசிக்கிட்டீங்க, எப்படி பழகுனீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எல்லார் முன்னாடியும் ஊர் அறிய நீ இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்க. அதனால காயத்ரிய பத்திரமா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னோடது.
ம் சரிங்க அத்த.
ஏய், ஏதோ நான் அசந்த நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள நீ மருமகளா வந்துட்ட. ஆனா நீ உன்னோட வயித்துல சுமந்துட்டு இருக்கியே இந்த குழந்தை, அது இந்த வீட்டு வாரிசா ஆகவே முடியாது. இந்த இந்து ஆகவும் விட மாட்டா. ஒழுங்கு மரியாதையா உன்னோட வயித்துல இருக்கிற குழந்தைய நீயே கலைச்சிட்டா உனக்கு நல்லது.
இல்லைன்னா நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆ, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இத நான் சவாலாவே சொன்னேன்னு என்னோட பழைய வீட்டு வேலைக்காரி, அதான் உன் அக்கா சக்தி இருக்காளே, அவகிட்ட போய் சொல்லு.
கரெக்டா சொன்னீங்க அத்தை. என்னம்மா ஆட்டம் ஆடினாலுங்க. இதுக்கப்புறம் நீங்க இப்படி அதிரடியா இறங்குனாதான் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் அத்தை.
ஏய், நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ள உன் குழந்தைய எப்படி உயிரோட பெத்து எடுக்க போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன். இப்பவே நீ உன் மனசை தேத்திக்கோ. ம்? ஏன்னா அப்படி ஒண்ணு இந்த ஜென்மத்துல நடக்க போறதும் இல்ல, நான் நடக்கவும் விட மாட்டேன்.
என்னண்ணே தலையிலெல்லாம் கட்டு போட்டிருக்கீங்க?
அதுவா, தற்கொலை பண்ணிக்கணும்னு தான் மேல இருந்து குதிச்சேன். அதுல தலையில அடிபட்டுருச்சு.
ஏண்ணே எதுக்கு இப்படி ஒரு முடிவு? இந்த உலகத்துல நம்ம உயிர் எடுக்கிறதுங்கிறது நமக்கு கிடையாதுண்ணே. என்னண்ணே எதை பத்தியோ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
என் வாழ்க்கை இப்படியே ஜெயிலே முடிஞ்சிருமோன்னு ரொம்ப கவலையா இருக்குடா. நான் சாகறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு.
அப்படி என்னண்ணே கடமை?
என் பொண்ணு அனிதாவை அந்த ருத்ராமாவோட நாற்காலியில உட்கார வைக்கணும். அதுதான் எனக்கு இருக்கிற பெரிய கடமை.
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா, உள்ள வாங்கப்பா, உள்ள வாங்கம்மா.
அக்கா எப்படி இருக்க?
ஏய் உள்ள வா, வாங்கம்மா, வாங்கப்பா, வாங்கம்மா.
உடம்பு எப்படி இருக்கு? எல்லாம் பரவாயில்லையா?
அம்மா, அக்கா, அக்கா, ஏங்கா இங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்கக்கா. அதான் அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, உள்ள வாங்க.
பரவாயில்ல காயத்ரி, அதான் அப்பா அம்மா உள்ள இருக்காங்கல்ல, நீ போமா.
இல்லக்கா, என்னக்கா சொல்றீங்க? இந்த லைஃபையே நீங்க தான் உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. நீங்க இல்லாம எப்படிக்கா? வாங்கக்கா உள்ள.
இல்ல காயத்ரி, பரவாயில்ல.
அக்கா சொல்றேன்ல, நீங்க வாங்கக்கா உள்ள.